இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு Gadgets video தாங்க. ஸோ நான் ஒன்று ஒன்றாவே எடுத்து நான் தனித்தனியாகவே காமிக்கிறேன் பாருங்கள். அதே மாதிரி வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ப்ராடக்ட் எல்லாம் என்ன ப்ராடக்ட்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரிய ஆரம்பிக்கும். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லா ப்ராடக்ட்டையும் செப்பரேட்டாக நான் காமிக்கிறேன். எல்லாமே செம குவாலிட்டியாகவும் செம ட்ரெண்டபுளாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. அதே மாதிரி காஸ்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸோ மற்ற இடத்தோட நம்மளுடைய காஸ்ட்டு ரீசெல்லருக்கு கம்மியாக இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஹோல்சேலில் வாங்குறவங்க ஜஸ்ட் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ குவான்டிட்டி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மினிமம் த்ரீ தௌசண்ட் வாங்கினா போதுங்க. எந்த ஒரு ப்ராடக்ட்டும் நீங்கள் த்ரீ தௌசண்ட் இந்த மாதிரி Gadgets, ஹெட்ஃபோன்ஸு இல்லை இது இல்லாமல் மற்ற ப்ராடக்ட் ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் எது இருந்தாலும் த்ரீ தௌசண்ட் மினிமம் வாங்கினீங்கன்னா போதும். ஸோ எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருவோம். எல்லாமே நல்ல ஒரு ஹோல்சேல் ரேட்டில் இருக்குங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் நான் தனித்தனியாக உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதிலே வந்து பார்த்திங்கன்னா சி டைப் சார்ஜிங் கேபிள் வந்துடும். ஸோ இந்த லைட்டு ஸோ இந்த லைட்டை நான் ஆன் பண்ணி நான் காமிக்கிறேன், அதையுமே பாருங்கள். ஸோ எல்லாமே நல்லா உங்களுக்கு குவாலிட்டியான ப்ராடக்ட். அதே மாதிரி வெளிச்சம் வந்து பார்த்திங்கன்னா செம சூப்பராக இருக்குங்க வெளிச்சம். ஸோ அதனால் ப்ராடக்டை பாருங்கள். தேவைப்படுறவங்க நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது, அந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் பேர், ஊர், என்ன டைப் ஆஃப் ப்ராடக்ட் நீங்கள் பார்த்தீங்க. அதே மாதிரி இது யாருக்கா நீங்கள் கிஃப்ட்டு மாதிரி கொடுக்க விரும்புகிறீங்க, கிஃப்ட்டு வேணும் அப்படின்னாலும் பல்காக வேணாலும் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாங்க. ஸோ சூப்பராக இருக்குங்க. ஸோ இப்போ வந்து நான் நல்ல வெளிச்சத்தில் தான் இந்த ப்ராடக்ட்டை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ மூணு மோடுங்க இதில். ஃபஸ்ட் மோடு நல்லா டார்க்காக இருக்கும், செகண்ட் மோட் கொஞ்சம் லைட்டாகவும், தேர்ட் மோடு வந்து இப்போ நான் இங்கே பார்த்த மாதிரி பிளிங்காய் பிளிங்காய் எரியுங்க. ஸோ இது போல் மூணு மோடு இருக்குது. இதிலே வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம எமர்ஜென்சி டியூப் லைட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே வந்து சின்னதும் இருக்குது, ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசும் இருக்குங்க. ஸோ எல்லாமே நான் தனித்தனியாகவே காமிக்கிறேன் பாருங்கள். தேவைப்படுறவங்க நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது, அந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். பேர், ஊர், என்ன ப்ராடக்ட்காக எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுறீங்களோ அந்த ப்ராடக்ட்டை மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. ஸோ எங்கள் சைட்லேருந்து உங்களுக்கு ப்ராடக்ட்டோட அப்டேட் வரதுக்கு டிலே ஆகிற மாதிரி இருந்ததுன்னா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறீங்க. சரிங்களா? ஸோ என்னடா இவங்க மெசேஜே பண்ண மாட்டாங்க, டிலே பண்ணுறாங்க அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயம் எல்லாமே உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நம்ம என்ன சொல்கிறோன்னு உங்களுக்கு தெரியும். சரிங்களா? நீங்கள் வீடியோ தள்ளி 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 பார்த்துட்டிங்கன்னா ஸோ நம்ம என்ன மெசேஜ் ஃபார்வர்ட் பண்ணுறோம், எதுக்காக அந்த மெசேஜ் போட்டிருக்கோம், ஸோ அது கூட நமக்கு தெரியாமல் போயிடும். சரிங்களா? ஸோ பாருங்கள், தேவைப்படுறவங்க நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது, அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த மாடல் இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எமர்ஜென்சி லைட்டுங்க. இதிலே வந்து நான் சொன்ன மாதிரி ரெண்டு லைட் இருக்குங்க. ஒன்று பெருசு, இன்னொன்று வந்து சின்னது. ஃப்ரண்ட்டில் இருக்கிறது வந்து பெரிய லைட்டுங்க. ஸோ இதுவுமே செம சூப்பராக இருக்குங்க. இதுக்குமே சார்ஜிங் கேபிள், அதாவது இதுவுமே சி டைப் தான், அந்த சார்ஜிங் கேபிளோடவே வந்துடும். சரிங்களா? ஸோ இந்த லைட் தேவைப்படுறவங்களும் ஸோ எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ நீங்கள் Gadgets எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ reseller இருக்கீங்க, உங்களுக்கு பல்கெல்லாம் வேண்டாம், ஜஸ்ட் உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது கேட்குறாங்க அப்படியே மாற்றி விடணும்னா நீங்கள் ஒரு பீஸ் கூட வாங்கிக்கலாங்க. ஸோ அந்த ஒரு பீஸ் வாங்குறப்பையும் உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கன்வீனியன்ட்டான ஒரு பெஸ்ட்டான ரேட் தான் கொடுப்போம். சரிங்களா? அதனால் என்ன பயங்கரமாக இருக்கும் அப்படிலாம் நினைக்காதீங்க, எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இதில் நாங்கள் ரேட் சொல்லலை.
ஓகேங்களா? என்னடா ரேட் சொல்லலையே, இவங்ககிட்ட எப்படி கேட்கணும் அப்படிலாம் நினைக்காதீங்க. ஜஸ்ட் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். ஸோ இந்த இந்த ப்ராடக்ட்டோட ரேட் வேணும்னு. ஸோ மெசேஜ் ஃபார்மேட் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்களோட பேர் அனுப்புங்க, ஊர் அனுப்புங்க, என்ன ப்ராடக்ட் வேணுமோ அந்த ப்ராடக்ட்டோட ஸ்க்ரீன்ஷாட் இருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அப்படி இல்லைனா ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். எங்ககிட்ட என்னென்ன ப்ராடக்ட் அவைலபிள் இருக்கோ அந்த கேட்லாக் உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுறோம் வித் ப்ரைஸோட. சரிங்களா? எப்படி இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு ப்ராடக்ட் வேணும்னா எங்களுடைய வாட்ஸ்அப் தான் நீங்கள் காண்டாக்ட் பண்ண போகிறீங்க. இதில் நாங்கள் வந்து ப்ரைஸ் மட்டும் தான் மென்ஷன் பண்ணல, மற்றது எல்லா டீட்டெயில்ஸும் இதில் சொல்கிறோம். அதே மாதிரி லைட்டர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரீமியமான சூப்பரான லைட்டருங்க. ஸோ லைட்டர் தேவைப்படுறவங்க எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு பீஸ் கூட நீங்கள் வாங்கலாம். சரிங்களா? ஸோ எல்லா ப்ராடக்ட்லேயும் நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட வாங்கலாம். ஸோ பாருங்கள், என்னடா இவன் பல்காக தான் எடுக்கணும் அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. ரீசெல்லருக்கான ஒரு சூப்பரான பிளாட்ஃபார்ம். அதே மாதிரி கடை வச்சுருக்கீங்க, உங்களுக்கு பல்கான ப்ராடக்ட் வேணுனாலும் தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஸோ எல்லா விதமும் நம்ம சப்போர்ட் பண்ணுறோங்க. ஸோ எங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஹாப்பி கஸ்டமராக இருந்து ஹாப்பி கஸ்டமராக போகணுன்னு தான் நினைக்கிறோம். ஸோ அது போல் தான் நாங்கள் ப்ராடக்ட்டுமே ஒன்று ஒன்று லான்ச் பண்ணுறோம். ஏன்னா இப்போ நாங்கள் வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மல்டிபிள் கேட்டகரி கொண்ட ப்ராடக்ட்ஸ் தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? ஸ்டேஷ்னரி பண்ணுறோம், இந்த மாதிரி Gadgets பண்ணிகிட்ருக்கோம். இதை விட்டிங்கன்னா ஷால்ஸ், ஹிஜாப் ஐட்டம்ஸ் பண்ணிகிட்ருக்கோம், ஹிஜாப் பின் பண்ணுறோம், ஸ்டீல் ரேக் பண்ணுறோம். So laptops, computer used, seconds இது எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எல்லாமே வந்து ஒரு ஒரே பிளாட்ஃபார்மில் உங்களுக்கு நிறைய ப்ராடக்ட் கிடச்சா எப்படி இருக்கும் அது போல் தாங்க. இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஸோ வேறு யாராவது அந்த ப்ராடக்ட் கேட்குறாங்க, ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சு யாருமே பண்ணலை, பட் நல்ல ஒரு ப்ராஃபிட் இருக்குதுன்னு நினைக்கிறீங்க, பட் அந்த ப்ராடக்ட் பண்ணுற ஆள் இல்லை. ஸோ அது எல்லாமே நம்ம வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணால் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் மேக்ஸிமம் எல்லா ப்ராடக்ட்டும் சீசனுக்கு ஏற்ற மாதிரியே நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ பாருங்கள். அதே மாதிரி ஸ்டிக்கர் பிரிண்டிங் கூட நாங்கள் பண்ணி கொடுக்குறோங்க. ஸோ ஸ்டிக்கர் பிரிண்டிங்ன்றது உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், நாங்கள் ஆல்ரெடி வீடியோஸும் போட்டிருக்கேன். பாருங்கள், உங்களுடைய லிம்ரா ப்ராடக்ட்டில் ஸ்டிக்கர் பிரிண்டிங்னு சர்ச் பண்ணுங்கள், வீடியோஸ் வரும். ஓகேங்களா? ஸோ தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கேட்டாலும் ஜஸ்ட் இந்த வீடியோ லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் லைக் போடுங்க. ஓகேங்களா? ஸோ எல்லாமே எங்களால் முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டாக இருக்கணும்னு தான் ஒரு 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 விஷயத்தையும் நம்ம வந்து பார்த்து பார்த்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பாருங்கள், தேவைப்படுறவங்க எந்த ப்ராடக்ட் வேணுமோ அந்த ப்ராடக்ட்டை புக் பண்ணி எடுத்துக்கங்க. ரொம்ப சிம்பிளான கான்செப்ட் தான். அதே மாதிரி ரேட் எல்லாமே பார்த்திங்கன்னா எங்களால் முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டான அப் டு எங்களுடைய நாலேஜுக்கு என்ன பெஸ்ட்டாக இருக்கோ அந்த ரேட் தான் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம். அதனால் ரேட்டும் உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ப்ராடக்ட்டும் வந்து குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கிற ப்ராடக்ட்டை மட்டும்தான் நாங்கள் கொண்டாந்து டிஸ்பிளேலே இங்கே காமிக்கிறோம். ஸோ அதனால் ப்ராடக்ட் வைஸும் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. தேவைப்படுறவங்க ஜஸ்ட்டு எந்த ப்ராடக்ட்டுமோ வாங்கிக்கிங்க. அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ப்ளஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸோ வீடியோ எந்த அளவுக்கு நீங்கள் லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வீடியோ ப்ரொமோஷன்ஸும் ஆகும். சரிங்களா? நீங்கள் பார்க்குறீங்க, ஆனால் நிறைய பேர் லைக் போடுற போடுறது கிடையாது. ஓகேங்களா? அதனால் லைக்கும் கொஞ்சம் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சஜஸ்ட் பண்ணுங்கள் முடிஞ்ச வரைக்கும். ஸோ வீடியோஸை ஸ்ப்ரெட் பண்ண பாருங்கள். கண்டிப்பாக யாருக்கா ஒருத்தவங்களும் கண்டிப்பாக யூஸ் இருக்குங்க. வாங்குற உங்களுக்கும் மற்ற இடத்துல வாங்குறதோட எங்ககிட்ட ரேட் கம்மியாக இருக்கும். ஸோ எங்களுக்கும் ஒரு ப்ராடக்ட் சேல் ஆன மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ எல்லாமே போத் எண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ராஃபிட்டபுளாக தான் இருக்கும். சரிங்களா? அதனால் பாருங்கள். அதே மாதிரி நாங்கள் வந்து மேக்ஸிமம் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுறோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு பெரிய சைஸ் கத்திங்க, அருவாள் கிடையாதுங்க, பெரிய சைஸ் கத்தி. இதை தாராளமாக நம்ம மீட் எல்லாமே அழகாக வெட்டிக்கலாங்க. ஸோ கறி வீட்டில் வாங்குறோன்னா தாராளமாக சின்ன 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 பீஸாக நம்ம வெட்டிக்கலாம், சூப்பராக இருக்கும். ஸோ இதோட ரேட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வேணுனாலும் எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த நைஃப் எல்லாமே பார்த்துக்குங்க, சூப்பரான நைஃபுங்க. இதில் கூட நீங்கள் ஒரு பீஸ் கூட நீங்கள் வாங்கலாங்க. ஸோ நீங்கள் மொத்தமாக பல்காக தான் எடுக்கணும் அந்த மாதிரி கிடையாதுங்க. நைஃப்லேயே பெரிய சைஸ் இருக்குது, சின்ன சைஸ் இருக்குது, இன்னுமே நிறைய மாடர்ன் மாடர்னான நைஃப்ஸ் எல்லாமே இருக்குது. சரிங்களா? ஸோ பாருங்கள். ஸோ நைஃப் ஐட்டம்ஸ் வேணுனாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தேவைனாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் வாங்கி யாருக்கா கொடுக்கணுனாலும் அவங்களுடைய அட்ரஸும் உங்களுடைய அட்ரஸும் கொடுத்துருங்க. டூவில் அவங்க அட்ரஸு, ஃப்ரம்மில் உங்கள் அட்ரஸ் போட்டுடலாம். ஏ நாங்கள் தான் பண்ணுறோன்னு அவங்களுக்குமே தெரியாது. சரிங்களா? ஸோ ஆல் ஓவர் இந்தியா எல்லா இடத்துக்குமே நம்ம கொரியர் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ தேவைப்படுறவங்க நம்முடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ மெசேஜ் ஃபார்மேட் வந்து பார்த்திங்கன்னா பேர், ஊர், தென் என்ன டைப் ஆஃப் ப்ராடக்ட், கிச்சன் கேட்கெட்ஸ்னால் கிச்சன் Gadgets மென்ஷன் பண்ணுங்கள். இல்லை வேறு என்ன ப்ராடக்ட்டோ அந்த ப்ராடக்ட்டை மென்ஷன் பண்ணுங்கள். இது எல்லாமே அந்த கத்தியில் இருக்க டைப்ஸ் தாங்க. நைஃப்பில் என்னென்ன டைப் இருக்கோ அது எல்லாமே காமிச்சிருக்கோம். இன்னுமே புது புது டைப்ஸும் வரும். அது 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 ஃபேன்சியாகவும் இருக்கலாம், இல்லை நல்லா ட்ரெண்டியாக ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கலாம். எல்லா டைப் ஆஃப் ப்ராடக்ட்டும் நாங்கள் எடுத்துகிட்டு வரோங்க. எல்லாமே எப்படின்னா சீசன் டைமில் அந்தந்த ப்ராடக்ட் நம்ம போடுற மாதிரி போடுறோம். ஓகேங்களா? ஸ்டேஷ்னரி ஐட்டம் வந்து இப்போ பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் எல்லாம் முடிய போகுது, அதனால காம்போ ஆஃபர் க்ரியேட் பண்ணியிருக்கோம். அந்த காம்போ ஆஃபரையும் லான்ச் பண்ணுறோம். பாருங்கள். தேவைப்படுறவங்க நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லா ப்ராடக்ட்டையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல கிடைக்கணும்னு முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி போட்டுட்டு வரோங்க. ஓகேங்க, thank you.